அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினஞ்சு.
அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம் ஸ்தோத்திரம்.
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
தம்முடைய வாக்கினால் சொன்னதை
தமது வாக்கினால் சொன்னதை
தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார்.
தமது கரத்தினால் நிறைவேற்றுவார். அந்த வார்த்தை கவனிக்கணும். வாக்கினால், தமது வாயினால் கர்த்தர் சொன்னதை அவர் கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன். சொன்னதை அப்படியே செய்வார். கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு சோதனை காலத்துக்கு தப்பும்படி நான் உன்னை காப்பேன் என்று சொன்னால் எத்தனை சோதனை நெருக்கம் வந்தாலும் கர்த்தர் காப்பாற்றுவார். எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் கர்த்தர் காப்பாற்றுவார். அவர் உன்னை காப்பாற்றுகிற தேவன், அவர் உங்களை பாதுகாக்கிற தேவன், பாதியில கைவிடுகிற தேவன் அல்ல. உங்களை உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கடைசி வரை நடத்துவார். பயப்படாதிருங்க. அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் கடைசி வரை நடத்துகிறவர், முற்றுமுடி ரட்சிக்க வல்லவராகிய தெய்வம் அவர். மனுஷன் தான் பாதியில கைவிட்டு போயிருவாங்க, சொன்னதை செய்ய மாட்டான், மாறாவே பேசுவான். நம்ம ஆண்டவர் அப்படி இல்லை, முழுவதும் நடத்துறவர். அன்பு கூர்ந்தாலும் முழுமையா அன்பு கூர்றவர். யோவான் சுவிசேஷம் பதிமூணு ஒண்ணு. அவருடைய அன்பு முடிவு பரியந்தம். இந்த உலகத்துல நம்ம வாழ்கிற அத்தனை நாட்களிலும் நிமிஷங்களிலும் அவர் நம்மை நேசித்து நடத்துகிறவர். அவர் எதெல்லாம் நமக்கு சொன்னாரோ எல்லாவற்றையும் அவர் செய்கிறவர். அதான் சாலமோன் ஜெபம் பண்றார், அவர் வாக்கினால் சொன்னதை கைகளினால் செய்கிற தேவன். உங்களுக்கு நிறைய வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பாருங்க, இதுவரையிலும் நடக்கலையா? இன்னைக்கு விசுவாசிங்க, முழு நம்பிக்கையோடு விசுவாசிங்க, நடக்கும், நடக்கும். அவருடைய வார்த்தைகள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன நல்வார்த்தைகளை ஒன்றும் தரையில விழுந்து விடவில்லை. யோசுவா இருபத்தி மூணு ஒன்னு சாமுவேல் மூணாம் அதிகாரம் வாசிச்சு பாருங்க. நீங்க இஸ்ரவேலுக்கு சொன்ன நல்வார்த்தைகளை ஒன்றும் தவறி போகவில்லை. அப்படின்னா கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் தரிசனங்கள் எல்லாம் ஏற்ற காலத்துல நிறைவேறும், ஒன்றும் தவறி போகாது. இதை முழு நிச்சயமாய் நம்புங்கள். கர்த்தரே வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.